தனித்து விடப்படுகிறதா தவெக? தமிழக வெற்றிக் கழகம் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க இருப்பதாக ஆரம்பத்தில் ஒரு தகவல் வெளியானது. இது குறித்து அப்போது ஓரளவு பேசப்பட்டது. இப்போது மேலும் சில தகவல்கள் கசிந்துள்ளன. அதிமுகவுடன் கூட்டணி வைக்க தமிழக வெற்றிக் கழகம் அணுகியதாகவும், தொகுதி உடன்பாட்டில் ஆளுக்கு நூற்றி பதினேழு தொகுதிகள் பகிர்ந்து கொள்ளலாம் என்றும், ஆட்சி அதிகாரத்தை ஆளுக்கு இரண்டரை ஆண்டுகள் பகிர்ந்து கொள்ளலாம் என்றும், அதிலும் முதல் இரண்டரை ஆண்டுகள் விஜய்தான் முதல்வராக இருப்பார் என்றும் கூறியதாகவும் கூறப்படுகிறது. இதனை சற்றும் எதிர்பார்க்காத எடப்பாடி பழனிசாமி தமிழக வெற்றி கழகத்தோடு கூட்டணி வைப்பது சரிப்பட்டு வராது என்று கருதி பாஜகவோடு கூட்டணி வைத்து விட்டதாகவும் கூறப்படுகிறது. தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகர் விஜய் பாஜகவை பாசிசம் என்றும் திமுகவை பாயாசம் என்றும் விமர்சித்திருந்தார். மேலும் அந்த இரண்டு கட்சிகளும் மத்தியிலும் மாநிலத்திலும் ஆளும் கட்சிகளாக இருக்கின்றன. அதனால் அந்த இரண்டு கட்சிகளோடும் கூட்டணி வைக்க முடியாத சூழல். அதே நேரத்தில் அதிமுகவோடு பேசப்பட்ட கூட்டணிக்கான கதவுகளும் பாஜகவால் வைக்கப்பட்ட கூட்டணி மூலம் மூடப்பட்டு விட்டன. மூன்றாவது வாய்ப்பாக நாம் தமிழர் கட்சியோடு கூட்டணிக்கு வாய்ப்பு இருந்த போதிலும் பெரியார் குறித்த கொள்கை தலைவர் கோட்பாட்டில் இரண்டு கட்சிகளும் நேரெதிர் நிலையில் உள்ளன. சீமான் இது பெரியார் மண்ணல்ல, பெரியாரே ஒரு மண்தான் என்று விமர்சிக்கிறார். விஜயோ பெரியார் எனது கொள்கை தலைவர் என்கிறார். இது குறித்தான சர்ச்சையில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானும் விஜய் குறித்து பேசும்போது, தம்பி ஏதாவது ஒரு பக்கத்தில் நிற்க வேண்டும், இரண்டு பக்கமும் இல்லாமல் நடுவில் நின்றால் லாரியில்தான் அடிபட நேரிடும் என்று விஜயை விமர்சித்திருந்தார். அதற்கு தமிழக வெற்றி கழகத்தினரும் கடும் எதிர்வினையாற்றினர். எனவே இரு கட்சிகளுக்குள்ளும் கொள்கை முரண் உள்ளதால் அது சாத்தியமா என்பது தெரியவில்லை. வேறு எந்த கட்சியும் இப்போது வரை தமிழக வெற்றி கழகத்தோடு கூட்டணி குறித்து அணுகவில்லை. ஒருவேளை நாம் தமிழர் கட்சியோடு கூட்டணி என என்ற நிலை வந்தால் அதனை இரு கட்சி தொண்டர்களும் எப்படி எடுத்துக் கொள்வார்கள் என்னும் ஐயமும் உள்ளது. அது முடியாத போது நடிகர் விஜய் தனித்து நிற்க வேண்டிய நிலையே ஏற்பட்டுள்ளது. தனித்து நிற்கும் போதுதான் விஜய்க்கு எத்தனை விழுக்காடு ஓட்டு விழும் என்பது தெரிய வரும். கணிக்கப்படுவதெல்லாம் கூட்டத்துக்கு வருகின்ற கூட்டத்தை பார்த்துவிட்டு கணிப்பது. கூடுகின்ற கூட்டத்தை வைத்து கணிக்கப்பட்டு அது தவறு என்ற நிலைக்கு சில வரலாற்று நிகழ்வுகளை சான்றுகளாக காட்டுகிறோம். ஒரு காலத்தில் எம்ஜிஆர் அளவுக்கு நடிகர் திலகம் sivajiganesan அவர்களுக்கும் ரசிகர்கள் கூட்டம் இருந்தது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் நடிகர் திலகம் sivajiganesan காங்கிரசிலிருந்து விலகி தமிழக முன்னேற்ற முன்னணி என்று ஒரு கட்சியை ஆரம்பித்தார். அப்போது ஒரு மாநாடு நடத்தினார். அதில் கூடிய கூட்டத்தை பார்த்து அப்போது சில பத்திரிகைகள் அடுத்த முதல்வர் சிவாஜிதான் என்று எழுதினார்கள். துக்ளக் பத்திரிகையின் ஆசிரியரும் சிவாஜியின் நண்பருமான நடிகர் சோ ராமசாமி கூட அது போன்றதொரு கருத்தை தனது துக்ளக் பத்திரிகையில் அப்போது எழுதினார். இதற்கு காரணம் அவ்வளவு பிரம்மாண்டமான கூட்டம் கூடியதும் எம்ஜிஆர் மறைந்து ஓராண்டு ஆகியுள்ள அரசியல் சூழ்நிலையும் அப்படியாகத்தான் இருந்தது. அப்போது நடிகர் திலகம் sivajiganesan அவர்கள் எம்ஜிஆரின் மனைவி ஜானகி அம்மையாரின் அதிமுகவோடு கூட்டணி அமைத்து போட்டியிட்டார். அந்த தேர்தலில் தனது சொந்த தொகுதியான திருவையாறு தொகுதியில் போட்டியிட்ட நடிகர் திலகம் தோற்றார். அந்த தேர்தலில் ஜானகி சிவாஜி அணியில் பி எச் பாண்டியன் என்பவர் மட்டுமே ஒரே ஒரு தொகுதியில் வெற்றி பெற்றார். மற்ற அனைத்து வேட்பாளர்களும் தோற்றனர். அந்த தேர்தலில்தான் பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகு திமுக அரியணை ஏறியது. அந்த தேர்தல் முடிவே கூடுகின்ற கூட்டமெல்லாம் ஓட்டாக மாறாது என்ற புரிதலை பத்திரிகைகளுக்கு ஏற்படுத்தியது. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டில் பாட்டாளி மக்கள் கட்சி தமிழர் வாழ்வுரிமை மாநாடு என்ற ஒன்றை சீரணி அரங்கில் நடத்தியது. இப்போது தமிழ் தேசியம் பேசும் சீமானின் கொள்கையை டாக்டர் ராமதாஸ் அப்போது பேசினார். அந்த மாநாடு நடந்த நேரத்தில் புலிகள் இயக்கம் தடை செய்யப்பட்டிருந்தது. அந்த இயக்கத்தை ஆதரித்தால் ஏழு ஆண்டுகள் சிறை என்று அப்போதைய முதல்வர் ஜெயலலிதா ஒரு சட்டம் கொண்டு வந்தார். அந்த சட்டம் வந்த பிறகு திமுக தலைவர் கருணாநிதி கூட கருத்து எதுவும் சொல்லாமல் அமைதி காத்தார். ஆனால் அப்போது டாக்டர் ராமதாஸ் ஏழு ஆண்டுகள் அல்ல, எழுபது ஆண்டுகள் ஆனாலும் இந்த இயக்கத்தை ஆதரிப்போம். எழுபது ஆண்டுகள் தண்டனையை நான் அனுபவிப்பேன். நான் போனால் என்ன, என் பிள்ளை அனுபவிப்பான், அவனுக்கு பிறகு என் பேரன் அனுபவிப்பான். எங்கள் தொப்புள் கொடி உறவை நாங்கள் ஆதரிக்காமல் வேறு யார் ஆதரிப்பார்கள் என்று கூறினார். அப்போது சீரணி அரங்கில் மிக பெரும் கூட்டம் கூடியது. அப்போது திமுக அதிமுக ஆகிய இரு கட்சிகளுக்கும் மாற்று பாமக தான் என்று பத்திரிகைகள் எழுதின. அந்த நிலையில் மூன்றாம் இடத்தில் இருந்த பாமக கூட்டணி வைத்தே தனது கட்சியின் செல்வாக்கை தேய்த்து கொண்டது. இன்று மாநில கட்சி என்ற அந்தஸ்தையும் இழந்துள்ளது. இதில் மேலும் ஒரு சோகமாக டாக்டர் ராமதாஸ், அன்புமணி ஆகியோர் இருவருக்குள்ளும் மோதல் உருவாகி எந்த பக்கம் இருப்பது என்று பாமக தொண்டர்கள் குழம்பி வருகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றில் சிலர் மூலம் கருணாநிதியை கொல்ல வைகோ முயல்வதாக கூறி அவரை திமுகவிலிருந்து வெளியேற்றினார்கள். அப்போது ஒரு பெரும் எழுச்சி வைகோவுக்கு ஏற்பட்டது. அதே சீரணி அரங்கில் வைகோ ஒரு மாநாடு நடத்தினார். அவ்வளவு பெரிய கூட்டம் கூடியது. திமுக மாவட்ட செயலர்களில் ஏறத்தாழ பாதி அளவுக்கு வைகோ பின்னால் நின்றார்கள். அப்போதும் இந்த பத்திரிகைகள் வைகோவின் செல்வாக்கை சிலாகித்து எழுதினார்கள். இப்படி ஒவ்வொரு காலத்திலும் ஒரு கட்சி எழுச்சி பெறுவதும் பின்னர் அந்த எழுச்சியை இரு கழகங்களும் அடக்கிவிடுவதுமாகவே இருந்து வந்தது தமிழ்நாட்டு அரசியல்.
பொதுவாக கூட்டணி வைத்தால் எந்த ஒரு கட்சியும் வளராது. கம்யூனிஸ்டுகள் ஒரு காலத்தில் பெரிய செல்வாக்கு பெற்றிருந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் இந்தியாவில் நடைபெற்ற முதல் தேர்தலில் அவர்களின் செல்வாக்கு அதிகமாக இருந்தது. பிற்காலங்களில் கூட்டணி வைத்தே இன்று கம்யூனிஸ்டுகளின் செல்வாக்கு தேய்ந்துவிட்டது. இப்போது சீமான் போகும் தனிப்பாதைதான் ஒரு கட்சியை வளர்க்கும். ஒருவேளை சீமானும் கூட்டணி வலைக்குள் சிக்கிக் கொண்டால் பின்னர் அக்கட்சியின் வளர்ச்சி பெரிய அளவுக்கு இருக்காது. நாம் தமிழர் கட்சியின் தொண்டர் ஒருவர் நம்மிடம் பேசும்போது, சீமான் தனித்து நிற்பதுதான் அவரது பலம். ஒருவேளை எந்த கட்சியோடு கூட்டணி வைத்தாலும் என்னை போன்றவர்கள் சீமானை ஆதரிக்க மாட்டோம் என்றார். அதற்கு அவர் கூறும் காரணம், தமிழ் தேசியம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் தலையெடுப்பதும் அவற்றை தலையெடுக்க விடாமல் திராவிட இயக்கங்கள் அழித்து விடுவதுமாக இருந்தது. காரணம், தமிழ் தேசியம் தலையெடுத்து விட்டால் இங்கு திராவிட இயக்கம் அரசியல் செய்ய முடியாத சூழல் ஏற்பட்டுவிடும். பெரியார் காலத்தில் கிஆபெவிசுவநாதம் என்ற தமிழ் தேசியர் வீழ்த்தப்பட்டார். பின்னர் மபொசி, சிபாஅதித்தனார் போன்ற தமிழ் தேசியர்களோடு கூட்டணி அமைத்து அண்ணா காலத்தில் வீழ்த்தப்பட்டனர். அதற்கு பிறகு பாமக, விடுதலை சிறுத்தைகள் போன்ற தமிழ் தேசியம் பேசும் கட்சிகளை திமுக, அதிமுக என்ற இரண்டு திராவிட கட்சிகளும் கூட்டணி வைத்தே வீழ்த்திவிட்டன. இப்போது சீமான் மட்டும் இரு கழகங்களுக்கும், குறிப்பாக திமுகவுக்கு சவால் விடும் வகையில் வளர்ந்து வருகிறார். அதனால் அவரது வளர்ச்சி ஒவ்வொரு தேர்தலிலும் ஏறுமுகத்தை நோக்கி செல்கிறது. அதுபோலவே தமிழக வெற்றி கழகமும் கூட்டணி வலைக்குள் சிக்காமல் இருந்தால் ஒருவேளை அக்கட்சி வளரக்கூடும், இல்லையேல் வளராது. தமிழக வெற்றி கழகம் கட்சி ஆரம்பித்து ஒரு தேர்தலையும் நேரடியாக சந்திக்காமல் எடுத்ததும் கூட்டணி வைக்க முயல்வது அவர்கள் மீதான நம்பிக்கையின்மையை காட்டுகிறது. உண்மையில் அண்மையில் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் போட்டியிட்டு இருக்க வேண்டும். அப்படி போட்டியிட்டிருந்தால் அவருக்கு கிடைத்திருக்கும் வாக்குகளை வைத்து அவரது செல்வாக்கை கணித்திருக்க முடியும். இத்தனைக்கும் எதிர்க்கட்சிகள் அந்த தேர்தலை புறக்கணித்தன. நாம் தமிழர் கட்சி மட்டுமே திமுகவை எதிர்த்து போட்டியிட்டது. சில சுயேட்சைகளும் போட்டியிட்டனர். இந்த நிலையில் விஜய் கட்சியும் போட்டியிட்டிருந்தால் செல்வாக்கின் உண்மைத்தன்மையை தெரிய வந்திருக்கும். ஆனால் அந்த உண்மை தெரிந்துவிடக்கூடாது என்பதற்காகவே அந்த தேர்தலில் விஜய் தந்திரமாக போட்டியிடவில்லை. இப்போது அதிமுகவோடு பேசப்பட்ட கூட்டணியும் கைகூடாமல் போனதன் விளைவாக இனிமேல் அவர் ஒரு தனி அணி அமைக்கும் வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கிறது என்பது தெரியவில்லை. தனித்து போட்டியிடக்கூடிய சூழ்நிலையில் இருக்கும் விஜய்க்கான செல்வாக்கு எவ்வளவு என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தெரிந்துவிடும். கூடுகின்ற கூட்டமெல்லாம் ஓட்டாக மாறாது என்பதே கடந்த கால தமிழ்நாட்டின் வரலாறு. எனவே தமிழக வெற்றி கழகத்திற்கு இவ்வளவு சதவீதம் அவ்வளவு சதவீதம் என்றெல்லாம் ஊடகங்கள் அடித்து விடாமல் இருந்து விஜய் தனித்து நின்று தனது செல்வாக்கை நிரூபித்த பிறகு கூட்டணி வைப்பதே விஜய்க்கான அரசியல் வளர்ச்சியாக இருக்கும். அப்படி இல்லாமல் எடுத்தவுடனே கூட்டணி என்றால் நடிகர் திலகம் sivajiganesan, நடிகர்கள் கமலஹாசன், டி ராஜேந்தர், சரத்குமார், பாக்யராஜ் போன்றவர்கள் வரிசையில் விஜயும் சேர்வார்.